தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சிங்கப்பூர் ஏலிம் எழுப்புதல் திருச்சபையின் சார்பிலே நானும் டாக்டர் ஷீலா அவர்களும் அன்போடு கூட வாழ்த்தி இந்த சிலுவை தியான செய்திக்குள்ளாக வரவேற்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமப்பதற்கு முன்பாக ரத்தத்தை சிந்தினார். மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். இயேசு ரத்தத்தை 7 முறை சிந்தினார் என்று, அதிலே சிலுவையை சுமப்பதற்கு முன்பதாக, பிஃபோர் the cross, அவர் இந்த கார்டன் ஆஃப் கெத்செமனே, சிலுவையை சுமப்பதற்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார் என்று லூக்கா 22வது அதிகாரம் வசனம் 44 பார்க்கலாம். இரண்டாவதாக அந்த சிலுவையை சுமப்பதற்கு முன்பாக during the scourging, அதாவது மத்தேயு 27வது அதிகாரம் வசனம் 26 பார்த்தோம் என்றால், இயேசுவை அவர்கள் ரோம சோல்ஜர்கள் அவர்கள் அடித்தார்கள் பாருங்க. ஆனால் அவரை அடித்த பொழுது புருட்டலி ஸ்கோர்ஸ், அந்த அடித்த பொழுது பார்த்தீங்கன்னாக்க அவருக்கு என்ன செஞ்சாங்கனாக்க அவர் ரத்தத்தை சிந்தினார் என்று நம்ம பார்க்கிறோம். அதை மார்க்கு 15வது அதிகாரம் வசனம் 15 நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாக்க அப்ப சிலுவையை சுமக்கின்ற பொழுது இயேசு ரத்தத்தை சிந்தினார் என்று சொல்லி, during the cross carrying Jesus was beaten and mocked. மத்தேயு 27வது அதிகாரம் வசனம் 27 31 வரை பார்க்கலாம். சிலுவையை சுமந்து கொண்டு செல்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் வந்து அந்த சிலுவை எடுத்துக்கொண்டு கொல்கதா நோக்கி போகின்ற பொழுது அவர் என்ன தெருக்களில் ரத்தத்தை சிந்தினார். நான்காவதாக அவர் இயேசு கிறிஸ்து பார்க்கின்ற பொழுது டூரிங் தி குரூசிபிகேஷன், சிலுவையில தொங்குகின்ற பொழுது இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார். அவருடைய கால்களிலே கைகளிலே ஆணிகள் கடாவப்பட்ட பொழுது இயேசு ரத்தத்தை சிந்தினார் என்று மத்தேயு 27வது அதிகாரம் வசனம் 35 பார்க்கலாம். ஹல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் சிலுவைக்கு முன்பாக, சிலுவையை சுமப்பதற்கு முன்பாக ரத்தத்தை சிந்தினார். சிலுவையை சுமந்து கொண்டு போகும்போது ரத்தத்தை சிந்தினார். அவர் சிலுவையை தொங்குகின்ற பொழுது அவருடைய கைகளும் கால்களும் ஆணிகளால் என வந்து கடாவப்பட்ட பொழுது அவர் ரத்தத்தை சிந்தினார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப பாத்தீங்கன்னாக்க ஏன் மனிதனுக்காக, மனிதனுக்கு ஒரு ரிடம்ஷன், ஒரு மீட்பு வர வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இப்படியாக பாடுகளை பட்டார், ரத்தத்தை சிந்தினார் என்று பார்க்கிறோம். முக்கியமாக ரத்தத்தை அந்த காலங்களிலே வந்து ஒரு கவனன்ட் உடன்படிக்கை செய்கிறார் என்றால் அந்த உடன்படிக்கை எப்படியாக அவர்கள் செய்வார்கள் என்றால், அவங்க அந்த உடன்படிக்கையை அவர்கள் என ரத்தத்தை சிந்தி ஒருவர் ஒருவர் அந்த ரத்தத்தில் கையெழுத்து போட்டு, நான் உன்னுடைய நாட்டிற்கு விரோதமாய் யுத்தத்துக்கு வர மாட்டேன், நீர் என்னுடைய நாட்டிற்கு வர விரோதமாக யுத்தத்துக்கு வரக்கூடாது என்று சொல்லி அந்த காலத்தில் ராஜாக்கள் உடன்படிக்கை செய்வாங்களாம், இரத்த உடன்படிக்கை. ஹல்லேலூயா. சில பரிமாற்றங்களை செய்வாங்க, சில பொருளாதார ஏற்றுமதிகள் இறக்குமதி எல்லாம் இந்த உடன்படிக்கையின் மூலம் தான் அவங்க என்ன இரத்த உடன்படிக்கை செய்வாங்க. முக்கியமாக யுத்தத்து காரியத்தில் இரத்த உடன்படிக்கை செய்வார்கள். அப்படியாக என்ன தேவன் மனுக்குலத்திற்காக சில உடன்படிக்கைகளை ஆண்டவர் செய்தார். ஹல்லேலூயா. மனுக்குலம் வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் என்ன முதலாவது ஆடாமிக் கவனன்ட், ஒரு 7 உடன்படிக்கை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஆடாமிக் கவனன்ட் வந்து ஜெனிசிஸ் சாப்டர் 1 to 3 பார்த்தோம்னாக்க ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்தில் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது அதிகாரத்தில் பார்க்கின்ற பொழுது ஆதாமோடு கூட கர்த்தர் உடன்படிக்கை செய்தார். என்னென்றால் டொமினிக் ஓவர் the creation, எல்லா படைப்புகளின் மேலே நீ ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லி, ஏன்னா ஆதியாகமம் 1வது அதிகாரம் 28 நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் ஆதாமோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்தார். அதற்கு முன்பாக ஆதாம் செய்த பாவத்திற்காக ஆண்டவர் என்ன செய்தார்? அவர் ஒரு மிருகத்தினுடைய தோலை அடித்து பாவம் செய்கிற ஆத்மா சாகணும், ஆதாம் சாகணும். ஆனால் அதற்கு பதிலாக அவனை தப்பி வைத்து ஆண்டவர் ஒரு மிருகத்தை என்ன அடித்து அவனுக்கு மிருகத்தோலை உண்டு பண்ணி நீ எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஹல்லேலூயா. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடாமிக் கவனன்ட் என்று சொல்லப்பட்டிருக்கிற வேதத்திலே உடன்படிக்கை 7 உடன்படிக்கை. ஒன்று ஆதாமின் உடன்படிக்கை, ஆடாமிக் கவனன்ட். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது நோவாவிக் கவனன்ட். அது ஆதியாகமம் 9வது அதிகாரம் வசனம் 8 முதல் 17 நோவாவோடு கூட கர்த்தர் உடன்படிக்கை செய்தார் என்று நம்ம பார்க்கிறோம். புரியுங்களா? அதாவது எப்பொழுதுனாக்க ஏன்னா அந்த ஃபால், அதாவது பார்த்தீங்கன்னாக்க வெள்ளம் வந்த பொழுது, ஏன்னா வந்து வெள்ளம் வந்த பொழுது முழு பூமியில் வெள்ளம் வந்த பொழுது ஜனங்கள் அழிக்கப்பட்ட பொழுது தேவன் நோவாவோடு கூட வானவில் மூலமாக ஒரு உடன்படிக்கை செய்கிறார். என்ன உடன்படிக்கை? நான் வந்து பூமியை அழித்து போட மாட்டேன், மனுக்குலத்தை அழித்து போட மாட்டேன் என்று சொல்லி பாருங்க. நோவா பலியிடுகிறாரே, தேவன் என்ன செய்றாங்க? உடன்படிக்கை செய்கிறார் நோவாவோடு கூட. ஹல்லேலூயா. எங்கெங்க பலிகளை செலுத்துகின்ற பொழுது தேவன் இறங்கி வருகிறார். தேவன் மனிதனோடு கூட உடன்படிக்கை செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்று அது பார்க்கிறோம். ஹல்லேலூயா. மூன்றாவதாக ஆபிரகாமிக் கவனன்ட். ஆபிரகாம் கர்த்தரை தொழுது கொள்ள நினைக்கின்ற பொழுதெல்லாம் பலிபீடத்தை கட்டுவார். அப்படியே ஆண்டவருக்காக பலிகளை செலுத்துவார். தேவன் இறங்கி வந்து ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை செய்வார். 5 முறை தேவன் ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை செய்தார். அது வந்து ஆதியாகமம் 12வது அதிகாரம், 15வது அதிகாரம், 17வது அதிகாரத்தில் ஆபிரகாமோடு கூட கர்த்தர் உடன்படிக்கை செய்தார் என்று பார்க்கிறோம். என்ன உடன்படிக்கை? தனக்கென்று ஒரு தேசம், தனக்கென்று ஒரு வம்சம், தனக்கென்று என்ன பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய தான் தெரிந்து கொண்ட இனம் இந்த பூமியை ஆளுகை செய்ய வேண்டும், அந்த இனம் ஆசீர்வாதங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் ஆபிரகாமை தனக்கென்று ஒரு தேசத்தை, தனக்கென்று ஒரு இனத்தை, தனக்கென்று ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து அவனோடு கூட உடன்படிக்கை செய்கிறார். அதுதான் ஆபிரகாமிக் கவனன்ட் என்று நாம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்புறம் நான்காவதாக மோசா கவனன்ட், மோசேயோடு கூட கர்த்தர் உடன்படிக்கை செய்தார் என்பதை யாத்திராகமம் 19வது அதிகாரம் முதல் 24 வரை நம்ம பார்க்கலாம். என்னன்னாக்கா கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கே என்ன செய்தார்னாக்க ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தின் சட்டத்தை கொடுத்தார். 10 கட்டளையை கொடுத்து, ஆனால் மோசேயோடு கூட தேவன் என்ன செய்தார்? உடன்படிக்கை செய்து இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழி நடத்தினார். ஹல்லேலூயா. என்ன பலிகள் செலுத்த வேண்டும், ஆராதனை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி அந்த உடன்படிக்கையிலே மோசேயோடு கூட கர்த்தர் என்ன செய்தார் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நான்காவதாக நியூ கவனன்ட், அது எரேமியா 31வது அதிகாரம் 31வது வசனம் முதல் 31வது அதிகாரம் முதல் 34 பார்க்கலாம். லூக்கா 22வது அதிகாரம் வசனம் 20லையும் பார்க்கலாம். ஏனென்றால் அங்கே ஃபர்கிவ்னஸ் ஆஃப் சின் என ஹோலி ஸ்பிரிட், அதாவது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார்? நம்முடைய இருதயங்களை நமது மறுரூபமாக்குவார் என்று நமக்கு ஒரு நியூ கவனன்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அது வந்து நம்ம பார்க்கிறோம். லூக்கா 22வது அதிகாரம் வசனம் 20 பார்க்கலாம். ஹல்லேலூயா. அது ஒரு புதிய உடன்படிக்கை. இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு அப்புறமாக நமக்கு ஒரு புதிய உடன்படிக்கை என வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. கடைசியாக ஏழாவது இட்டர்னல் கவனன்ட், புரியுங்களா? அது எபிரேயர் 13வது அதிகாரம் வசனம் 20 முதல் 21 பார்த்தோம் என்றால் நமக்கு நித்திய, அதாவது தேவனுடைய பிள்ளைகளுக்கு உயிர்த்தெழுதல் உண்டு. நித்திய நித்தியமாய் தேவனோடு கூட நம்ம ஆளுகை செய்வோம். Eternal life through Christ resurrection, இயேசு கிறிஸ்துவ உயிர்த்தெழுதல் மூலமாக நம் ஒவ்வொருவருக்கும் நித்திய வாழ்வு, நித்திய மீட்பு இருக்கிறது என்பதை குறித்து அது இட்டர்னல் கவனன்ட்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலே தேவன் மனுக்குலத்திற்கு இந்த 7 உடன்படிக்கையின் மூலமாக உடன்படிக்கையை அவர் உறுதிப்படுத்தி செய்து அவர் அதை நிறைவேற்றுவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. தியானிங்கள். நம்ம இந்த சிலுவை தியானத்தை தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.